Welcome to studio news. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு 300 ஸ்வீட் பாக்ஸை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தரப்பு இறக்க போகிறதா சொல்கிறாங்க. அதாவது செங்கோட்டையன் தரப்பு கிடையாது, சசிகலா வந்து இறக்கி செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்னா எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரம் வாங்க போகிறதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட தலைகீழாக மாறப்போகுது பதவியே. அதான் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பிறந்த நாள் வரைய பார்த்தீங்கன்னா ஒரு கெடு வச்சுருந்தாங்க. அந்த கெடுவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. மொதல் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மோதல், அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் இல்லைன்னா நான் வந்து கூட்டணிக்கு வரேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இப்போ அண்ணாமலைட்டு சமரசம் பேசி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து பாஜக நான் கூட்டணி வைக்கிறோம், நீங்கள் எடுத்து சொல்லுங்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கைவிட்டுட்டார். இதை நான் முடிவு எடுக்கிறேங்க, டெல்லி தான் முடிவு எடுக்குன்னு சொல்லிட்டு டெல்லிகிட்ட போய் பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவங்க. ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, ஓபி சசிகலா இணைக்கணும், இது நார்மலாகவே தெரியும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி நீங்கள் தலைமையாக இருக்கக்கூடாது, செங்கோட்டையன் தான் இப்போ பொதுச்செயலாளர் ஆகணுன்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. இது ஐடி ரைடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி மருது அழகுராஜ் ஓபிஎஸ் அணியில் இருக்கவர், அவர் போய் விஜய் கட்சியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி அணியில் இருக்க முன்னாள் அமைச்சர் மஃபா பாண்டியராஜன் இவருமே பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. அடுத்து ஓபிஎஸ் அணியில் இப்போ எம்எல்ஏவாக இருக்க மனோஜ் பாண்டியன் அவர் பார்த்தீங்கன்னா திமுகவில் பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன் வந்து இணையப்படுறதா ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. பட் எந்த அளவுக்கு உறுதியான தகவல் தெரியல. அவர் சொல்கிற கோரிக்கையை பார்த்தீங்கன்னா 2026இல் திருப்பி ஆலங்குளத்திலே இணைய பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டும் திமுக சார்பில்ன்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ படிப்படியாக எல்லாருமே திமுக அதிமுக இடத்த பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி பிடிச்சிரும் போல அந்த நிலைமையில தான் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக வர்றதை விட, அதாவது ஒன்றிணைந்த அதிமுக எல்லாருமே இணையறதை விட வேறு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டு கொடுத்து பேசுகிற ஒரு சில நபர்கள் தான் உதயகுமார், ஜெயக்குமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா KP Munisamy. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் எடப்பாடியால் நியமிக்கப்பட்டவங்க, எடப்பாடியால் ஆதாயம் அடைஞ்சவங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி பதவி காலினா அவங்க பதவியும் காலின்ற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. அதனால தான் ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், சார், சப்ஸ்கிரைப். Thanks.